Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்து தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தனியாக இருக்கவும் நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் சிறந்த யோசனைகள் தனிமையில் இருந்துதான் பிறக்கின்றன. தவறு செய்தாலும் மன்னித்து விடுவார்கள் என்பதற்காக உங்கள் தவறுகளை அதிகரித்து உங்கள் அன்புக்குரியவர்களின் மனவேதனையை கூட்டிக் கொண்டே செல்லாதீர்கள். எதிரிகளே இல்லை என்றால் எண்ணத்தில் எதிரிகளை உருவாக்கிக்கொள். எதை எதையோ காரணம் காட்டி வீழ்வதை விட எதிரிகளை வீழ்த்த வாழத் தோன்றும். எதிரிகளை எதிரியாய் பார்க்காதே, என்றும் ஏற்றத்தின் உந்து சக்தியாய் பார். பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவரிடம் நீ எச்சரிக்கையாக இரு. இனி ஒரு நாள் உன்னை பற்றி பிறரிடமும் குறை கூறுவர். இன்று பயங்கரமாக இருந்ததால் நாளை கூட இருக்கும் என்று அர்த்தமில்லை. நேர்மறையாக இருங்கள் மற்றும் உங்கள் முகத்தில் ஒரு புன்னகையை வைத்திருங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். மனசாட்சி இல்லாத மனிதர்களின் முகத்தை பார்க்காமல் இருப்பதே மேல். நாம் கஷ்டப்படும் போது உதவாத எந்த உறவாக இருந்தாலும் பின்னாடி அவர்கள் இஷ்டப்பட்டு உதவினாலும் அதை மனது ஏற்றுக்கொள்ளாது. எங்கு தகுந்த காரணங்கள் இருக்கிறதோ அங்கு விளைவுகளும் காணப்படும். மனிதனால் விளைவுகளை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவற்றின் மூல காரணத்தை அறிந்து அதை மாற்ற முடியும். மனக்கவலையில் இருக்கும் பொழுது மனம் விட்டு அழவில்லை என்றால் விவேகம், நிம்மதி, புன்னகை, உறக்கம் அத்தனையும் தொலைந்து போகும். நீ விரும்புவதை செய்வதில் உன் சுதந்திரம் அடங்கியுள்ளது. நீ செய்வதை விரும்புவதில் உன் மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.